விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Andaman இல் மத்திய அரசு சார்பில் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து தரப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள சுண்ணாம்புக்கல் குகையை காண சுற்றுலா பயணிகள் வெகுவாக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது தொடர்பாக செய்தியாளர் செந்தில்குட்டி நடத்திய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
Andaman பகுதியை பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடைந்த பகுதியாக மாற்றுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய சுற்றுலாவை வந்து வெகுவாக வளர்ப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில் அதாவது Andaman, வடக்கு Andaman பகுதியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பயணித்து வந்தால் இந்த பகுதியில் வந்து மத்திய Andaman பகுதி வருகிறது. இந்த பகுதியில் வந்து பழங்குடி மக்கள் வாழ்கிறாங்க. அவங்க வந்து வெளியுலக மக்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின மக்களாக இருக்காங்க. அதே போல் அவர்களுடைய சில குழுக்கள் வந்து தொடர்பில்லாத ஒரு வகையில் இருக்காங்க. அவர்களோட குடியிருப்புகள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை கடந்து நாம் ஒரு பகுதிக்கு பாட்டங் என்ற பகுதிக்கு வந்தால் அந்த பகுதியில் வந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவான லைம்ஸ்டோன் குகை, அதாவது சுண்ணாம்பு கல்லாலான ஒரு குகை வந்து இயற்கையாகவே உருவாகி இருக்கிறது. இதை பார்ப்பதற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து குவிகிறார்கள். சுற்றுலா பயணிகள் வருகையின் காரணமாக மத்திய அரசு வந்து இங்கு பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செஞ்சுருக்காங்க. இந்த இடத்துல அந்த சுண்ணாம்பு குகை மட்டும் கிடையாது, பறவை இனங்கள்லையும் வித்தியாசமான Andaman லேயே இருக்கக்கூடிய சில பறவை இனங்கள், புறா இனங்கள், அதே போல் ம மரங்களிலும் தனித்துவமான சில மரங்கள், அதாவது டிம்பர் என அந்த மர சாமான்கள் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய மர வகைகள் தனித்துவமாக Andaman இல் மட்டுமே அந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய மரங்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. இதை பார்க்க பார்ப்பதற்காக தான் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் இந்த பகுதிகளில் வராங்க. இப்போ நாம நின்றுட்டு இருக்க பகுதி வந்து இந்த பட்டாங் பகுதி. அந்த பகுதியில் வந்து லைம்ஸ்டோன் சொல்கிற இரண்டாவது குகை, இரண்டு குகைகள் இருக்கிறது. இந்த இரண்டாவது குகையில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. லைம்ஸ்டோன் சுண்ணாம்பு குகை மட்டுமல்லாமல் அந்த இடத்துல பட்டாம்பூச்சி, மீன் இனங்கள் என வித்தியாசமான பகுதிகள் வந்து இந்த இது உள்ளே இருக்குது. அதை நாம் எப்பவுமே பார்க்குறோம். அதில் வந்து நிறைய சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த பகுதிக்கு வந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து தினந்தோறும் வராங்க. அவர்களுக்கு மத்திய அரசு தரப்பில் ஏற்பாடு, வனத்துறை தரப்பில் ஏற்பாடு செய்து அவர்கள் வந்து அழைத்து பாதுகாப்பான முறையில் மீண்டும் வந்து அவர்களை வந்து சுற்றுலா வந்து நிறைவு செய்கிற மாதிரி பல்வேறு ஏற்பாடுகளை வந்து மத்திய அரசு செய்திருக்கிறது. இதனால் இந்த பகுதியில் சுற்றுலா வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற எரிமலையை பார்ப்பதற்காகவும் இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு எரிமலையும் இந்த இந்த பகுதியில் இருக்குது. அதையும் பார்ப்பதற்கு சுற்றுலா பயணிகள் வரத்து வந்து அதிகரித்திருக்கிறது. ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் செய்தியாளர் செந்தில்குட்டி, Andaman.